வேலை வாய்ப்புகள், வீடு வாடகை விளம்பரங்களில் காணப்படும் இனப்பாகுபாடுகள் மலேசிய சமுதாய ஒற்றுமைக்கு எதிரானது என மஹிமா தலைவர் டத்தோ நா சிவக்குமார் கண்டனம் தெரிவித்தார். இந்த இனம் மட்டுமே என கூறப்படும் விளம்பரங்கள் தகுதியும் திறமையும் உள்ள நபர்களை புறக்கணிக்கும் நிலையை உருவாக்குகின்றன. இது சமத்துவ மலேசியாவிற்கே எதிரானது என அவர் கூறினார். இச்சிக்கலை பற்றி புக்கிட் பண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷர்லினா அப்துல் ரஷீத் வெளிப்படையாக குரல் கொடுத்ததை கேட்டு அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் இந்த பிரச்சனையை மிக குறைந்த தலைவர்களே இதுவரை பேசியுள்ளனர் என்றும் அவர் கூறினார். மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முனைவது அவசியம் எனவும் இந்த விவகாரத்தை ஷர்லினா ஜசெக கட்சியின் தலைமையின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் டத்தோ சிவக்குமார் வலியுறுத்தினார். சமூகத்தில் வேரூன்றியுள்ள இன பாகுபாட்டை ஒழிக்க சட்டத்தின் மூலம் கடுமையான நடவடிக்கை அவசியம் என அவர் உறுதியாக கூறினார்.